பழனியாண்டி ஸ்ரீரங்கம் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர். இந்த பழனியாண்டி தலைமையிலான குழு தான் சிவா வீடு தாக்கப்படுகிறது. அப்போ பழனியாண்டிக்கு எவ்வளவு செல்வாக்க நேரு கொடுத்துருக்கணும். இப்போ நேருவுக்கே அட்டாக் பண்ணுறாரு. இப்போ பழனியாண்டி நேரு கூட இல்லை, மகேஷ் கூட இல்லை. திருச்சிக்குள்ள புது அரசியல் உருவாயிருக்கு, senthil balaji அரசியல். இந்த senthil balaji தான் ஒட்டுமொத்தமாக குவாரி அதிபர். மணல்
பழனியாண்டியுடைய
பழனியாண்டிக்கு பாஸே அவர் தான்.
உங்களோட பழைய தங்க நகைகளை விற்க, அடகு வச்ச தங்க நகைகளை மீட்டு நியாயமான விலைக்கு விற்க இப்பவே GNR gold ட்ரேடர்ஸ்க்கு கால் பண்ணுங்க.
1 கோடி ரூபாய் பேரம் நடந்து இந்த நிருபர் அங்கே போயிருக்கார். இதுக்கு பின்னணியில் நேரு இருக்கிறார். கரூரிலிருந்து ராத்திரி 12 மணிக்கு போக ஆரம்பித்த லாரி வேற ரோட்டில் பாலக்காடு வரைக்கும் வேற எந்த வாகனம் போக முடியாது. 2000 லாரி ஒரு நாளைக்கு போயிட்டு இருக்கு. எவனாவது படம் பிடிச்சிருக்கானா? 40 கோடி ரூபாய் திமுக காரர் நடத்துகிற குவாரிக்கு திமுகவை சேர்ந்த KKSSR வருவாய்த்துறையே 40 கோடி ரூபாய் ஃபைன் போட்டிருக்கு. லீகலாக கோர்ட்டில் இருக்கு. ஃபைனே 40 கோடினா எத்தனை ஆயிரம் கோடிக்கு மணல் அள்ளப்பட்டிருக்கும். தலைமையில் பஞ்சாயத்து நடக்க போகுது. பஞ்சாயத்து நடந்து நேருடைய பிரச்சனையில் பழனியாண்டி தலையிடக்கூடாது, பழனியாண்டி பிரச்சனையில் நேரு தலையிடக்கூடாது. பழனியாண்டிக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி தான்.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்கின்ற சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் Tamizha Pandian அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
சமீபத்தில் நம்மளே கூட பேசியிருக்கிறோம். கரூரில் ஒரு கல்குவாரி நடக்குது. சிட்டிங் எம்எல்ஏ பழனியாண்டி அப்படிங்கிற ஒரு செய்தியாளர்களோட வாக்குவாதமாகுது. இப்போது அந்த காட்சிகள் வெளியாகிருக்கு. கேமரா எடுத்து செய்தியாளர் தலையிலேயே அவர் அடிக்கிற மாதிரியான காட்சிகள் வெளியே வந்து இன்றைக்கி அரசியல் ரீதியாக 3 நாட்களாகவே பேசும்பொருளாக மாறி இருக்கு. இப்போது வரையும் அந்த எம்எல்ஏ இதுவரையும் மீது எந்த நடவடிக்கையோ கைது நடவடிக்கையோ எதுவுமே எடுக்கப்படவே இல்லை. அதுவும் ஒரு சர்ச்சையாக மாறி இருக்கு. முதல்ல யார் அந்த பழனியாண்டி, இந்த கல்குவாரி விவகாரத்தினுடைய முழு பின்னணி என்ன?
பழனியாண்டி ஸ்ரீரங்கம் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர். இந்த பழனியாண்டி தான் சில வருடங்களுக்கு முன்பு திருச்சி சிவா நாடாளுமன்ற உறுப்பினர், திமுகவில் ஒரு நீண்ட நெடிய ஒரு வரலாறு உடையவர், ஒரு சிறந்த பார்லிமெண்டேரியன். இவரை கார் உடைக்கப்படுகிறது, வீடு அடித்து நொறுக்கப்படுகிறது. பழனியாண்டி தலைமையிலான குழு தான். பழனியாண்டி தலைமையிலான குழு தான் யார் அடித்து நொறுக்குறாங்க? சிவா. நீங்கள் திருச்சினா சிவாவை தான் தெரியும், அப்புறம் தான் நேராக தெரியும்.
தேசிய அளவில், தேசிய பாலிடிக்ஸில்
தேசிய அளவில் நீங்கள் திருச்சினா திருச்சி சிவா. நீங்கள் அதற்கு முன்பு அன்பில் தர்மலிங்கம், திருச்சியின் அடுத்த அன்பில் தர்மலிங்கம், அவர் முக்குலத்தோர் சமூகம். திருச்சியை பொறுத்த வரைக்கும் முக்குலத்தோர் முத்தரையர் தான் அரசியல் அங்கே. அடுத்து நீங்கள் தேவேந்திர குல வேளாளர்கள் அரசியல். இந்த இரண்டு அரசியலும் பின்னுக்கு தள்ளி நேரு முன்னுக்கு வந்துட்டார். நேரு ரெட்டியார் சமூகம் முன்னுக்கு வந்தார். இப்போ திருச்சி நேருகிட்ட இருக்கா இல்லை அன்பில் மகேஷ் பொய்யாமொழிட்டு இருக்கா என்பதுதான் இப்போ இந்த பவர் பாலிடிக்ஸ். இந்த பவர் பாலிடிக்ஸில் இப்போ பழனியாண்டி நேரு கூட இல்லை, மகேஷ் கூட இல்லை. திருச்சிக்குள்ள புது அரசியல் உருவாயிருக்கு, senthil balaji அரசியல். நீங்கள் நேருடைய பிறந்த நாள் நவம்பர் 8, திருச்சியே அல்லோகலப்படும். நவம்பர் 9 பழனியாண்டி மகன் கல்யாணம். யார் கலந்துக்கிறா? முதலமைச்சர் கலந்துக்கிறார். முதலமைச்சரை நேருவை தாண்டி திருச்சிக்கு கூட்டி கொண்டு போகக்கூடிய வலிமை பெற்றவர் யாருன்னா senthil balaji. இந்த senthil balaji தான் ஒட்டுமொத்தமாக குவாரி அதிபர். மணல்
பழனியாண்டியுடைய
பழனியாண்டிக்கு பாஸே அவர் தான்.
ஓ,
பழனியாண்டிக்கு பாஸே அவர் தான். நீங்கள் இப்போ அந்த மணல் குவாரி சண்டை நடந்ததில்ல, அங்கே அவர் பழனியாண்டிக்கு ஒரு குளிர் சாதனம் படுத்திய ஒரு அறை இருக்குது. உதயநிதி படம் இல்லை, ஸ்டாலின் படம் இல்லை, கருணாநிதி படம் இல்லை, 6 அடி உயரா யார் படம்? senthil balaji படம் தான் இருக்குது. அப்போ அவர் யார் தலைவர்?
ம்
senthil balaji தான் தலைவர். இங்கே இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னா, 40 கோடி ரூபாய் திமுக காரர் நடத்துகிற குவாரிக்கு திமுகவை சேர்ந்த KKS sir வருவாய்த்துறையை 40 கோடி ரூபாய் ஃபைன் போட்டிருக்கு. லீகலாக கோர்ட்டில் இருக்கு. இது நம்ம சொல்லுகிற செய்தி சட்டபூர்வமான செய்தி. 40 கோடி இப்படிங்க KK சாருக்கும் குவாரி ஓடுது. குவாரி ஓடாத அமைச்சர்களே இல்லை. நான் தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டங்களிலும் குவாரி நடக்கிறது. என்ன குவாரி? கல் குவாரி, மணல் குவாரி, சவுடு மண் குவாரி.
ம்
இதில் பல ஆயிரம் கோடி, பல ஆயிரம் கோடி. என்னடா பாண்டி எப்போ பார்த்தாலும் 1000 கோடி 1000 கோடிங்கிறானே.
ம்
நீங்கள் வருடத்திற்கு 30,000 கோடி திருடப்படுகிறது. 5 வருஷத்தில் 1,50,000 கோடி திருடப்பட்டு எலான் மாஸ்கோடு பார்ட்னர் மாப்பிள்ளை சபரீசன். இந்த செய்தியை திமுக அமைச்சரே சொன்னதாக செய்தி வந்திருக்கு. நான் சொல்லலை. 1 லட்சத்தி அரசு பட்ஜெட் தான் 1 லட்சம் கோடி 2 லட்சம் கோடி பட்ஜெட் தான் பேசுவோம். இப்போ 535 லட்சம் கோடி யார் போட்ட பட்ஜெட்? நம்ம மாமி நிர்மலா சீதாராமன் போட்ட பட்ஜெட்டு.
ம்
அகில இந்திய பட்ஜெட் எவ்வளவு? 535 லட்சம் கோடி. இப்போ இந்த குவாரியில் 40 கோடி ரூபா ஃபைன். ஃபைனே 40 கோடினா எத்தனை ஆயிரம் கோடிக்கு மணல் அள்ளப்பட்டிருக்கும்? 40 கோடி ரூபாயை அரசு இழப்புனா அதை கண்டிப்பாக வந்து அதில் 2-3 சைபரை சேர்த்துக்கலாம். அரசு என்ன பண்ணும், ஒரு 10,000 ரூபாய்க்கு பொருள் பிடிச்சா அதில் ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு பொருள் இருக்கும். அப்போது குவாரி நடத்துறது senthil balaji, செந்தில் பாலாஜியுடைய பினாமி பழனியாண்டி. வருவாய்த்துறை அமைச்சர் யார்? KKSSR. அப்போது KKSSR வருவாய்த்துறையை 40 கோடிக்கு அபராதம் விதிச்சிருக்குன்னா எத்தனை கோடி ரூபாய் அங்கே நீங்கள் காவிரியில் ஆற்றுல தண்ணியே வர்றதான்னு முடிவு பண்ணிட்டானுங்க இந்த திராவிட இயக்கம். இந்த நபர் தான் பழனியாண்டி. பழனியாண்டி எப்படி அரசியலில் வர்றாருன்னா, பழனியாண்டி பழைய செல்வராஜ். நீங்கள் கருணாநிதி என்ன பண்ணுவார், ஒரு சமூக தலைவன் மேலே வளர்ந்துட்டான்னா அவர்களை தட்டுவதற்கு இன்னொரு ஆளை தயார் பண்ணுவார். அப்படி அன்பில் தருமலிங்கம் முக்குலத்தோர் சமுதாயத்தை காலி பண்ணுறக்காக தான் அங்கே பெரும்பான்மை சமூக முத்தரையரான வனத்துறை அமைச்சர் செல்வராஜை கொண்டு வர்றார். செல்வராஜ் வனத்துறை அமைச்சர். நீங்கள் கருணாநிதி பேசும்போது சொல்லுவார், நாட்டுக்கே ராஜாவாக்கலாம்னு நினச்சேன். யார?
செல்வராஜா.
செல்வராஜ. இப்போ அவர் காட்டுக்கு ராஜாவாக்கியிருக்கேன். காட்டுக்கு ராஜான்னா வனத்துறை அமைச்சர்.
ம்.
இப்படி கருணாநிதியை அன்பில் தருமலிங்கத்தை மட்டம் தட்டி செல்வராஜை வளர்த்துகிற பொழுது செல்வராஜுடைய தொண்டர் தான் இந்த பழனியாண்டி அரசியலுக்கு வர்றாரு. அரசியலுக்கு வர்றாரு. அரசியலுக்கு வந்த பிறகு யாரோட சேர்ந்துக்கிறாருன்னா செல்வராஜ் மதிமுக போயிடுறாரு.
ம்.
93ல் இவர் மதிமுக போயிடுறாரு. யார்? நம்ம கதாநாயகன் பழனியாண்டி, பழனியாண்டி, கோவணம் தாண்டி மதிமுக போயிடுறாரு.
ம். ம்.
மதிமுகவுக்கு போன பிறகு நேருவுடைய கை ஓங்குது. யார் காலி? அன்பில் தர்மலிங்கம் காலி. அன்பில் தர்மலிங்கம், அன்பில் இப்போ பொய்யாமொழி, மகேஷுடைய அப்பா பொய்யாமொழி. நீங்கள் முத்தரையரும் இல்லைங்க, முக்குலத்தோரும் இல்லை. யார் வர்றா?
ரெட்டி.
ரெட்டியார் வர்றார். ரெட்டியார் ஆற்காடு வீராசாமி நாயுடுக்கு நெருக்கம்.
ம்.
தமிழ்நாடு முழுக்க கருணாநிதியை கட்டுப்பாட்டுக்குள் வைக்கணும்னா ஆற்காட்டை கட்டுப்பாட்டில் வச்சிருக்கணும். ஆற்காடு ஏற்பாடு பண்ணி கட்டுப்பாட்டில் வச்சிருப்பார். அப்போ அத்தனை பேருமே ஏற்காடு கூட ஆற்காடு கூட நெருக்கமாக இருப்பாங்க. அதில் அரசியலில் முன்னேறி வந்தவர் தான் நேரு. இது நேரு வந்த பிறகு நேருவுடைய தொண்டராக மாறிடுறார். யார்?
பழனியாண்டி.
பழனியாண்டி.
ம்.
அப்போ திருச்சி சிவா வீடு தாக்கப்படுகிறது. திருச்சி சிவா போலீஸில் புகார் கொடுக்குறக்கு திருச்சி சிவா ஆட்கள்லாம் போகிறாங்க. போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு அடி உத. அப்போ எவ்வளோ தைரியம் இருக்கணும் யாருக்கு? பழனியாண்டிக்கு. அடிக்கிறவன் யார்? அண்ணாதிமுகனா அடிக்கிறவன் அண்ணாதிமுக, சாரி திமுககாரன், அடி வாங்குறவன் திமுககாரன். அப்போ பழனியாண்டிக்கு இவ்வளவு செல்வாக்க நேரு கொடுத்துருக்கணும். இப்போ நேருவுக்கே அட்டாக் பண்ணுறாரு. நேருவுக்கே இப்போ நேருவுடைய பிறந்த நாள் நவம்பர் 8, திருச்சி பூரா நவம்பர் 9. முதலமைச்சரை கொண்டு வந்து நீங்கள் 50 கோடி ரூபாய் செலவு, தேர்தல் நிதி 1 கோடி ரூபாய் கொடுக்குறாரு பழனியாண்டி. நேரு வீட்டை விட்டு வெளியே வரல. நேரு வீட்டை விட்டு திருச்சியில் பழனியாண்டி ஒரு பெரிய அதிகார மையமாக மாறிவிட்டார். அதற்கு பிறகு நீங்கள் ஜெயலலிதா என்ன பண்ணுதுன்னா, இந்த முத்தரையர் சமூகத்தை முக்குலத்தோர் சமூகம் இரண்டையும் பிரிப்பதற்காக முத்தரையர் அதிகமாக இருக்கிற சில பகுதிகளை ரிசர்வ் தொகுதியில் நம்ம தள்ளி விட்டுரு. ஏன்னா நம்ம ஸ்ரீரங்க வேட்பாளர் நின்னுதா, ஆனந்த்னு ஒருவர் நின்று எலெக்ஷன் நின்னார்.
ஆமாம்,
இந்த முத்தரையர் முக்குலத்தோர் அரசியலை ஜெயலலிதா முத்தரையரை பூரா தலித் தொகுதியில் தள்ளி விட்டு நீங்கள் அங்கே அடிச்சுட்டு கிடங்க. எல்லா சாதி அரசியல், சனாதன அரசியல். இப்போ பழனியாண்டி போன முறை நேரு ஓவர்டேக் பண்ணி ஸ்ரீரங்கம் கேட்குறாரு. நேருட்டு இருந்து அப்படியே ராஜாட்ட போயிடுறாரு. எங்கே இந்த ராஜா? பெரம்பலூர் ராஜா, திருச்சி பெரம்பலூர் பக்கம் தானே, அங்கே போயிடுறாரு.
ஆமாம்.
அங்கே போய் அவருக்கு தொண்டர் அடி பொடியாக மாறுறாரு இந்த பழனியாண்டி. சில காலம் ராஜாவோடு இருக்கார். ராஜாவோடு இருந்து கனிமொழிக்கு நெருக்கமாய்த்தான் போன முறை சீட்டு வாங்கினது.
ம்.
எத்தனை ரூட்டை பாருங்க.
ம்.
இதுதாங்க தகுதி அரசியலுக்கு. மக்கள் தொண்டை, மக்களுக்கு சேவை செய்பவன், மக்களோடு மக்களாக இருப்பவன், இப்படி எந்த தகுதியும் இல்லை.
சரி, இப்போ கல்குவாரி பிரச்சனையில் இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா திருச்சிக்குள்ள இவர் ஒரு முக்கியமான பாலிடிக்ஸ் அதிகாரமாக வளர்ந்து வராரு. அப்போ knnehru இந்த பின்னணி இருக்கிறாரா? இப்போ இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைக்கு பின்னாடி knnehru பின்னணியா இருக்குவாருன்னு புரிஞ்சுக்கலாமா?
உண்மையாகவே இந்த கல்குவாரியில் 1 கோடி ரூபாய் பேரம் நடந்தது.
ம்.
எவ்வளவு? 1 கோடி. நீங்கள் இந்த உள்ளூர் நிருபர் போகவே இல்லை. உள்ளூர் நிருபர் போகாமல் கதிரவன்னு திருச்சி நிருபர் ஒரு வழக்கறிஞரோட, வழக்கறிஞர் குமாஸ்தாவோட, தன்னார்வ தொண்டு உறுப்பினரோட போயிருக்கார். அப்போது லோக்கல் ரிப்போர்ட்ரு நீங்கள் அத்தனை பேருக்கும் என்ன நடக்குது?
கட்டிங்க.
கட்டிங் நடக்குது. இது கல்குவாரியில் காசு வாங்காத சேனல் எடிட்டர்களே கிடையாது.
ம்.
நீங்கள் சேகர் ரெட்டியுடைய சம்பள பட்டியலில் அத்தனை லீடிங் சேனல் எடிட்டர்களும் இருக்கிறார்கள். நான் தான் பல இடங்களில் சொல்லியிருக்கேன்.
ம்.
1ஆம் தேதியிலேருந்து 5ஆம் தேதி வரைக்கும் ரகசிய கேமராவை கொண்டு வச்சுக்கிட்டு சேகர் ரெட்டி ஆஃபீஸுக்கு முன்னாடி இருந்தால் எத்தனை பேர் ஏறி போகிறான், எத்தனை பேர் ஏறி போகிறான்னு கண்டுபிடிச்சிடலாம்.
ம்.
அதே போல் கரிகால ஆஃபீஸு, மணல் ரத்தனம் கரிகாலன், இப்போ கரண்ட்டில் இருக்கிற அத்தனை பேருடைய அலுவலகத்துக்கு முன்பு ஒரு கேமரா வச்சுட்டு உட்காந்திங்கன்னா அத்தனை பேரையும் பார்க்கலாம்.
ம்.
இப்போது இதில் 1 கோடி ரூபாய் பேரம் நடந்து இந்த நிருபர் அங்கே போயிருக்கார்.
ம்.
இதுக்கு பின்னணியில் நேரு இருக்கிறார். நேரு தான் இப்போ நீங்கள் நேரு கண்டுபிடிச்சிட்டாருன்னா காந்தி நினைச்சா கூட காப்பாற்ற முடியாது. நேரு ஏன்னா நேருட்டு அத்தனை மீடியாவும் ஈஸியாக எல்லாத்துக்கும் வீடே கொடுத்துட்றாரு. டிவி கேட்ச் ட்ரூ வேல்யூ பில்டர்ஸ் வீடு இருக்குல்ல, வீடு, ஃப்ளாட்டு, பண்ணை வீடு, அவன் தகுதி தகுந்த மாதிரி நேரிட்டு பணம் வாங்காத ஆட்களே இல்லை. நீங்கள் போன முறை அவர் டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டராக இருக்கும்போது தலைமைச் செயலகத்தில் இருக்கிற அத்தனை நிருபர்களுக்குமே 3 முதல் 5 கண்டக்டர் சீட், ஒரு சீட்டுக்கு 3 லட்ச ரூபா வாங்கிக்கலாம்.
ம்.
எனக்கு தெரிஞ்ச புரோக்கர்கள் அங்கே உட்காந்துருந்தான். எங்கள் தலைமைச் செயலக பத்திரிகையாளர் அறையில் புரோக்கர்ஸ், புரோக்கரே போய் 3 சீட் 4 சீட் வாங்கினான். 3 சீட்டு எவ்வளோ ஆச்சு? 9 லட்ச ரூபா. எல்லா பத்திரிகையும் கோட்டா பிரித்து கொடுத்துருவார். எல்லா தலைமைச் செயலக நிருபர்கள் பூரா சௌகரியமாக இருக்கான், எல்லாம் வீடு வாங்கியிருக்கான், எல்லாம் கார் வச்சுருக்கான். நீங்கள் குவாரியில் விழுப்புரம் பக்கத்தில் இருக்கிற ஒரு நிருபர், சன் டிவி நிருபர், பகுதி நிருபர், பார்ச்சூர்காரர் தான் வருவாராம் செய்தி சேகரிக்க. சன் தொலைக்காட்சியினுடைய நிருபர், பகுதி நிருபர் எதில் வராரு?
ம். ம்.
பார்ச்சூனர் காரில்.
ம்.
அப்போ தமிழ்நாடு முழுக்க குவாரிகள் அத்தனையுமே இந்த ஊடகவியலாளர் என்கின்ற தரகர்களுக்கு பணம் கொடுக்காம எதுவுமே நடப்பதில்லை.
ம்.
இப்போ இந்த குவாரியில் 1 கோடி ரூபாய் பேரம் நடந்து இதை வாங்குவதற்காக, பேரம் பேசுவதற்காக யார் வர சொல்லியிருக்கா? பழனியாண்டியே வர சொல்லியிருக்காரு. உங்களுக்கு
அந்த சேனலை நியூஸ் தமிழ் சேனலை. ம்.
பழனியாண்டிய வா, உங்களுக்கு வசமாக தர்றேன் வா, எவ்வளோ வேணாலும் தர்றேன், தர்ம அடி தர்றேன்.
ம்.
நான் என்ன கேட்குறேன் அந்த சேனலுக்கு, சேனல் உண்மையாகவே குவாரியை பிடிக்கணும்னா எத்தனை குவாரி ஓடுது தமிழ்நாட்டில்? இல்லீங்களா எத்தனை குவாரி ஓடுது? அங்கெல்லாம் போக வேண்டியதானே? அங்கெல்லாம் போகிறதில்ல. ஏன்? எல்லாம் பேரம் நடந்து செட்டில் ஆயிடுச்சு. இங்கே பேரம் நடக்கலை. நான் அடித்து சொல்கிறேங்க, கரூர்லேருந்து ராத்திரி 12 மணிக்கு போக ஆரம்பித்த லாரி வேறு ரோட்டில் பாலக்காடு வரைக்கும் வேறு எந்த வாகனம் போக முடியாது. 2000 லாரி ஒரு நாளைக்கு போயிட்டுருக்கு. எவனாவது படம் பிடிச்சிருக்கானா? எவனாவது படம் பிடிச்சிருக்கானா?
ம்.
திருட்டு பயலுக, முள்ள மாதிரி பயலுக. ஊடகங்கிற பேரில் நீங்கள் அத்தனை சமூக விரோதியும் ஊடுருவிட்டான். அதே போல் கரூர்லேருந்து நாமக்கல் வழியாக பெங்களூருக்கு டெய்லி 2000 லாரி போகுது. ஏதாவது ஒரு லாரி படம் பிடிச்சி பார்த்துருக்கீங்களா?
ம்.
எறும்பு ஊர்வதை போல போய்கொண்டே இருக்கு. என்ன எவனா போட்டிருக்கானா? சன் டிவி போட்டிருக்கானா? சரியா எதிர்கட்சி ஜெயா டிவியாக போட்டிருக்கானா? போடலை. நீங்கள் ஒரு விஷயத்தில் ஒரு அதிகாரியோ ஒரு அரசியல்வாதியோ மாட்டிக்கொண்டால் உடனே காப்பாற்ற ஒரு நிருபர் அங்கே இருப்பான். நீங்கள் ஒரு 15-20 வருஷம் இருக்கும், திருப்பூரில் நான் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இந்தியா ஹவுஸ் பக்கத்தில் நிற்கிறேன். ஒரு ஹைவேஸ் ஜீப்பு, ஒரு டிரைவர், அரசு ஊழியரே அல்லாத டிரைவர், போதையில் எல்லாத்தையும் முட்டி முட்டிட்டு போய் செவுத்துல முட்டி நிற்கிறான். நான் போய் யார் அவனை பார்த்து, ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்டு புது ஜீப்பு, அவனை போய் இறக்குனா போதை, தட்டு தடுமாறி போதை. போலீஸு வர சொல்லி போலீஸை திருப்பூர் சவுத்தில் நான் சாரி நார்த்தில் ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டேன். ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு சிஎஸ்ஆரே வாங்கிட்டேன். சிஎம் செல்லுக்கு பெட்டிஷன் அனுப்பிச்சேன். ஒரு நிருபர் எனக்கிட்ட, சார் உங்களுக்கு என்ன சார் வேணும், எவ்வளோ வேணும்? ஒரு லேடி அதிகாரி, அந்த அம்மா, ஒரு 10 வருஷத்துக்கு முந்தி நடந்தது.
ம்.
அப்போது லேடிக்கு அவர் வந்து அவுட் சோர்சிங்கில் டிரைவர். அவர் அந்த டிரைவர் அவுட் சோர்சிங் டிரைவர், ஜீப்பை மட்டும் ஓட்டுறாரா அதை தாண்டி வேற ஏதாவது ஓட்டுறாரான்னு எனக்கு தெரியாது. அந்த அம்மா அந்த டிரைவரை எப்படியா காப்பாற்றணும்னு நினைக்குது.
ம்.
பகலில் 11 மணிக்கு போதையில் இருக்கான். நான் ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்டில் அந்த புகாரை தட்டி விட்டேன். சார் இதில் அவுட் சோர்சிங் டிரைவர் இல்லை சார், அப்படி தான் சார் இருப்பாங்க. அப்போது இந்த அரசு நிர்வாகம் எப்படி நடக்குது, இந்த ஊழல் செய்கிற அரசு நிர்வாகத்தை நிருபர் எப்படி காப்பாற்றுறான் பார்த்தீங்களா? அவன் போலீஸ் ஸ்டேஷனில் போய் அதை சார் நான் பேசி முடிச்சுக்கிறேன் சார், நான் நடவடிக்கை எடுக்கிறேன் சார், உங்களாலே பேசி முடிச்சுக்கிறேன் சார், முடிச்சுங்க சார்.
ம்.
இதுதான் இந்த பழனியாண்டி விஷயத்துலையும் என்ன நடந்திருக்குன்னா, பேரம் நடந்து முடிந்து இதில் 1C கேட்குறாங்க பணம். இதற்காகத்தான் அடிதடி சண்டை நடந்தது.
அந்த 1 கோடி ரூபா பேரங்கிறது உங்க இந்த மாதிரி கல்குவாரியில் நடத்துறீங்க, நீங்க பணம் கொடுக்கலன்னா நான் இதெல்லாம் எக்ஸ்போஸ் பண்ணுவேன்.
ஏன்னா எல்லா பக்கமே பணம் வாங்கிட்டு எக்ஸ்போஸ் ஆகிறது இல்லை. இங்கே இவன் பணம் கொடுக்கறது இல்லை. யார்? senthil balaji இருக்காரு, பழனியாண்டி இருக்காரு, பழனியாண்டிக்கு பின்னாடி மாப்பிள்ளை இருக்காரு.
ம்.
நீங்கள் நேருவை மீறி திருச்சியில் ஸ்ரீரங்கத்தில் பிறந்தநாள் முதலமைச்சரை கூட்டிகிட்டு போய் நிகழ்ச்சி நடத்துகிறாரு. 8ஆம் தேதி நேருடைய பிறந்தநாள், எந்த பரபரப்பு இல்லை.
பரபரப்பே இல்லாம இருக்கும்.
9ஆம் தேதி 50 கோடி ரூபாய் செலவில் அவர் சொல்றாரா, நான் விளையாட்டுத்துறை மந்திரி, அடுத்து எங்கள் ஆட்சி வந்தால் விளையாட்டுத்துறை மந்திரி நான் தான்.
ம்.
இப்படி சொல்லக்கூடிய நபர் நீங்கள் என்னை தாண்டி அங்கே யாருக்காவது சீட்டு கொடுத்தால் நேரு லாபி பண்ணி என்னை உடைச்சி காலி பண்ணி சீட்டு கொடுத்தா இடைத்தேர்தல் வருங்கிறாராம்.
ம்.
இடைத்தேர்தல் கண்டிப்பாக வரும். யார் சொல்கிறா? பழனி ஆண்டி. முருகனை விட பவர்ஃபுல்லாக இருக்கார், நேரு விட பவர்ஃபுல்லாக இருக்கார்.
ம்.
அப்போது இன்னைக்கு வரைக்கும் இப்போ சிஎஸ்ஆர் போடுவதற்கு ஐஜிகிட்ட பேசி இப்போ தான் சிஎஸ்ஆர் கொடுத்துருக்காங்க. இப்போ அவர் இப்போ கேமரா எல்லாம் வாங்கி தரப்பா போப்பா, இப்போ கேமரா போய் சைக்கிள் 3 லட்ச ரூபா கேமரா, 5 லட்சம் தர்றா, பிரச்சனையை முடிச்சுக்கோ.
ம். ம்.
யார் சொல்கிறா?
ம். பழனியாண்டியா?
பழனி ஆண்டி.
ம்.
இனிமேல் வராத, உனக்கு என்ன வேணுமோ நான் அங்கேயே செட்டில் பண்ணி, இங்கே வராத, எங்கள் இடத்துக்கு வராத.
ம்.
நிருபர் எதுக்கு வக்கீலை கூட்டிகிட்டு வர்ற? வக்கீல் குமாஸ்தாவை ஏன் கூட்டிகிட்டு வர்ற? சட்டபூர்வமாக இப்போ பணம் கேட்குறியா? அப்போது பழனி ஆண்டிக்கு எவ்வளோ பெரிய அதிகாரம் பாருங்க. நேரு வீட்டை அடித்து உடைத்து போலீஸ் ஸ்டேஷனில் காரை உடைச்சு. அப்போது இந்த பழனியாண்டி முதல்ல செல்வராஜுடைய பிஏ, நேரு பிஏ, ராஜா பிஏ, கனிமொழி பிஏ, இப்போ யார் பிஏ?
senthil balaji.
senthil balaji PA. இத்தனை பேருக்கு பிஏ. முரட்டு உருவம், கீழே விழுந்தா எந்திரிக்க முடியாது, பூசணிக்காய் உடஞ்சி போயிடும். விளையாட்டு என்ன இருக்கு? பவர் இருக்கு, அதிகாரம் இருக்கு.
சரி, இப்போ இந்த அளவுக்கு சர்ச்சையாக மாறி இருக்கு. எதிர் கூட்டணி கட்சியான கம்யூனிஸ்ட் கட்சி உள்ளிட்ட தமிழக வெற்றி கழகம், அதே போல் அண்ணாமலை, பாஜக எல்லாருமே சேர்ந்து இப்போ கண்டனம் தெரிவிக்கிறாங்க. இப்படி செய்தியாளர்களை தாக்க போனதை பற்றி. இப்போ இது வரைக்கும் அவர் மேலே எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்குதா? கைது செய்யப்படுவாரா? அதுக்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா?
அதெல்லாம் ஒன்றும் வாய்ப்பு இல்லை. சிஎஸ்ஆர் வாங்குறதுக்கே இவ்வளோ பெரிய போராட்டம் நடந்துருக்கு.
புகாருக்கு.
புகாருக்க அதுக்கு ஐஜி பார்த்து, ஐஜின்ட்ட பார்த்து, நிருபர் சங்கம் ஒன்றும் நடக்கலை. ஒரு பேருக்கு இது இன்னொரு ஒரு வாரத்தில் பழைய செய்தியாக போயிடும். பழனியாண்டி இப்போ மீண்டும் தேர்தல் பிஸியில் ஸ்ரீரங்கத்தில் மீண்டும் ஜெயிக்கணும். இப்போ ஸ்ரீரங்கத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் முத்தரையரும் பிராமின் தான் அங்கே வாக்கு வங்கி. முத்தரையர் பிராமின் ரெண்டு பேர் தான். அதனால் ஜெயலலிதா போய் அங்கே நின்றுச்சு. இப்போ ஜெயலலிதா நின்ற இடத்துல நான் நிற்கிறேயா, ஜெயலலிதாவுடைய தொகுதி என் தொகுதி, அடுத்த நான் தான் அமைச்சர்.
இல்லை, இப்போ தேர்தல் நெருக்கத்தில் இருக்கு. இப்போ இந்த மாதிரி ஒரு விஷயம் வரும்போது திமுகவுக்கு பெரிய கெட்ட பேராக ஏற்படாதா? அப்போ அவர் மீது நடவடிக்கை எடுக்கலைன்னா இதே ஒரு எதிர்கட்சிகள்லாம் தொடர்ந்து பரப்புரையை ஏற்படுத்த மாட்டாங்களே. இது திமுக கெட்ட பேர் தானே. இது எலெக்ஷனுக்காவது செஞ்சாகணும்ல, அவர் மேலே கேஸ் போட்டாகணும், கைது செஞ்சாகணும்ல.
இல்லை, இப்போ நேரு என்ன பண்ணுறாரு, இந்த ஒரு வாரமாக நேருக்கு பினாமியாக ஒரு இணையாசிரியர் ஒரு வார் ரூம் வச்சுருக்கார்.
ம்
ஒரு இணையாசிரியர் ஒரு வார் ரூம் வச்சுருக்கார். ஒரு பத்திரிகை ஒரு சேனல் நடத்துகிறார். திமுக ராஜாலாம் போய் அந்த சேனலில் நடத்துவார், எதுன்னு உங்களுக்கு தெரியும். அந்த சேனல் வழியாக இப்போ பழனியாண்டி பிரச்சனையை பெருசு பண்ணுறாங்க. லோக்கல் இருக்கிற அந்த நிருபர், அந்த மின் அம்பல நிருபர், நேருவுக்கு பினாமி, இந்த நிறுவனம் இப்போ எதை பெருசு பண்ணுறாங்க?
ம்
பழனியாண்டியுடைய செய்தியை பெரிய அளவில் பூஸ்ட் பண்ணுறாங்க. என்ன காரணம்? பழனியாண்டிக்கு மீண்டும் ஸ்ரீரங்கம் கிடைக்கக்கூடாது.
ம்
ஸ்ரீரங்கம் பத்திரிகையாளர் அங்கே போனது, தாக்கப்பட்டது, செய்தியானது, மீண்டும் அது செய்தி ஆவது எல்லாம் எதை ஒட்டி? ஸ்ரீரங்கம் தொகுதியை ஒட்டி. நான் பார்த்தறேன் நேருவை, சிவாவையே நான் ஒரு கை பார்த்தவன், சிவா ராஜீவ்காந்தியே ஒரு கை பார்த்தவர், அவரே நான் ஒரு கை பார்த்துட்டேன், அடிச்சு ஓட விட்டேன் அப்படின்னு சொல்கிறாராம்.
ம்
சிவாவுடைய அரசியல் வாழ்க்கைக்கு நான் தான் முற்றுப்புள்ளி வச்சேன். நேரு அடுத்து நான் தான் நேரு, நான் தான் இப்போ காந்தி.
ம்
காந்தி என்கிட்ட நீங்கள் நேரு என்னை ஒழிப்பதற்காக KKSSR சொல்லி என் குவாரிக்கு 40 கோடி ரூபாய் ஃபைன் போட்டிருக்கார். இது நேரு சொல்லாமல் KKSR செய்ய மாட்டார். அப்போ 40 கோடிக்கு ஃபைனுனா நீங்கள் 4000 கோடி சுரண்டப்பட்டிருக்கு.
ம் ம்
எனக்கும் நேருக்கும் தான் நேரடியான யுத்தம். பார்த்துக்குவோம், நேரை பார்த்து கொள்வோம்.
ம்
நேருக்கு அரசியல் பண்ண முடியாத அளவுக்கு நான் சில சமூக அரசியலை செய்ய போகிறேன். அங்கே ரெட்டியார் வாக்கு அரசு 6% கூட இல்லை. நேரு ரெட்டியார் சமூகத்தை சேர்ந்த அத்தனை பேரும் திருச்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கு எப்படி, என்ன ரகசியம்? இதை நான் பொது வெளியில் வெளியிடுவேன். காமராஜ் ரெட்டியாரும் நேரு ரெட்டியாரும் தான் அரசியல் பண்ண முடியும். பழனியாண்டி எனக்கு பின்னால் ஒரு பெரிய முத்துராஜா சமூகம், பெரிய வாக்கு வங்கி. இந்த வாக்கு வங்கி வேணுமா வேண்டாமா என்பதை முடிவு செஞ்சுக்கிட்டு இப்போ இந்த கல்குவாரி முழுக்க முழுக்க இது ஸ்ரீரங்கம் தொகுதியை ஒட்டி வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் அரசியலுக்கான அரசியல் தான் இந்த கல்குவாரி சண்டை.
இப்படி இருக்கக்கூடிய நிலையில் இந்த கல்குவாரி விஷயங்கிறது அப்போ அடுத்த கட்டமாக எதை நோக்கி போகுங்க? நிறைவான உங்களுடைய பார்வை.
அதாவது இப்போ பழனியாண்டியினுடைய மகன் கல்யாணத்தை முன்னின்று நடத்தியவர் செந்தில் பாலாஜியுடைய அசோக். அவர் தம்பி தான் இந்த திருமணத்தை பந்தி பரிமாணத்திலிருந்து அதே நபர் பந்தி பரிமாறியிலிருந்து பாயாசம் போட்டது வரைக்கும் யார்?
ஒரு வருஷமா தலைமறைவா சுற்றி இருந்தாரு. ம்.
செந்தில் பாலாஜியுடைய தம்பி அசோக் தான்.
ம்.
அப்போது senthil balaji அசோக் இரண்டு பேருமே நீங்கள் திமுகவினுடைய கொங்கு மண்டல தளபதி.
ம்.
அப்போது இது தலைமையில் பஞ்சாயத்து நடக்க போகுது. பஞ்சாயத்து நடந்து நேருடைய பிரச்சனையில் பழனியாண்டி தலையிடக்கூடாது, பழனியாண்டி பிரச்சனையில் நேரு தலையிடக்கூடாது.
ம்.
இதுவே பழனியாண்டிக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி தான். ஏன்னா நேருவுக்கு எடுபடியாக இருந்த பழனியாண்டிய நேருக்கு இணையாக சமரசம் செய்து வைக்கக்கூடிய அளவிற்கு பழனியாண்டியுடைய பலம் கூடியிருக்கு. பலம் கூடுதனால திருச்சியில் இன்னொரு அமைச்சர் வந்துடக்கூடாதுல்ல. பழனியாண்டி அமைச்சராகி கூட, நான் அமைச்சர் தான், விளையாட்டுத்துறை அமைச்சர், இளைய தளபதிட்டு எனக்கு வரப்போகுது.
ம்.
இப்படியான செய்தியை ஒட்டி நீங்கள் கல்யாணத்தில் 1 கோடி ரூபாய் நிதி கொடுக்குறார், தேர்தல் நிதி. எப்பா இவ்வளோதானா, இன்னும் பல கோடி வேணும். நீங்கள் தளபதி சொன்னால் எவ்வளோ வேணால் தர்றேன்.
ம்.
தேர்தல் வருகிற பொழுது நான் இங்கே இருக்கக்கூடிய சில பல தொகுதிகளை நான் பார்த்து கொள்கிறேன். இப்படி வாய்ப்பு கொடுக்கிற பொழுது கண்டிப்பாக பழனியாண்டி கண்டிக்கப்பட மாட்டார், கண்டுகொள்ளப்படுவார். ஏன்? அவர் ஒரு நேருவாக வளர்ந்துட்டு இருக்கார். அங்கே யார் தேவை? பழனியாண்டிகளும் நேரும் தான் திமுக தலைமைக்கு தேவை. அப்போது நான் ஒரு 10 தொகுதி செலவு பண்ணிக்கிறேன். டெல்டா முழுக்க என் பொறுப்பில் விடுங்க.
ம்.
அங்கே ஒரு 15 தொகுதி 10 தொகுதியை நான் அந்த குவாரி செலவை நான் பார்த்துக்கிறேன்.
ம்.
இப்படியான அடுத்த கட்ட நகர்வுக்காக பழனியாண்டி திமுகவால் தயார் செய்யப்படுவதற்கு வாய்ப்பு.
ம். சரிங்க. இப்போ இந்த கல்குவாரி விவகாரம் பெரிய அளவு பூதாகரமாக வெடிச்சிருக்குது. அதுக்கு பின்னாடி என்ன வேறு அரசியல் இருக்குது? இப்போ கே நேரு ஒரு பெரிய பாலிடிக்ஸ், அதிகார பாலிடிக்ஸ் பண்ணுறாருன்னா அதுக்கு இணையாக பழனியாண்டி எவ்வளோ பெரிய பவர் பாலிடிக்ஸ் பண்ணுறதுக்கு முயற்சி எடுக்கிறாரு. இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மறைவுக்கு பின்னாடி என்னென்ன அரசியல் இருக்குங்கிற பார்வைகளை முன் வச்சிருக்கீங்க. நிகழ்ச்சியில் பங்கிட்டு உங்களுடைய கருத்துக்கு நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.